Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையில் லாஸ்ட் லெசன். ஸோ இன்னையோட இந்த லெசன் வந்துட்டு முடிய போகுது. ஸோ லாஸ்ட் லெசன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நவீன கால தணிக்கை. ஸோ கரண்ட் ஜெனரேஷனில் எப்படி இருக்குன்னு தான் இந்த லெசனில் கொடுத்துருக்காங்க. கரண்ட் ஜெனரேஷன் எப்படி இருக்குன்னா ஃபுல்லாகவே கம்ப்யூட்டர் செஷனாக ஆகிடுச்சு. ஸோ எல்லாமே தணிக்கை பண்ணுறது ஈஸியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நவீன கால தணிக்கை ஏற்பட காரணம். ஸோ நவீன கால தணிக்கை ஏற்பட காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியும் கணினி பயன்பாடும் தான். ஸோ இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கம்ப்யூட்டர் தான். ஸோ அதனால் வந்துட்டு நவீன கால தணிக்கை ஏற்பட முக்கியமான காரணம் வந்து தொழில்நுட்ப வளர்ச்சியும் கணினி பயன்பாடும். ஓகேங்களா? அடுத்தது தணிக்கை வகைகளில் தகவல் தொழில்நுட்ப தணிக்கை எத்தனை நூற்றாண்டு முக்கியத்துவம் பெற்று விளங்குகிறது? ஸோ இப்போது ஒரு கால் நூற்றாண்டு கணக்காக வந்து பார்த்திங்கன்னா நவீன கால தணிக்கை தான் பின்பற்றிட்டு வராங்க. ஓகேங்களா? அடுத்தது தகவல் தொழில்நுட்ப தணிக்கையின் முக்கியத்துவம் பெறுவதற்கான காரணம். ஸோ இந்த தகவல் தொழில்நுட்ப தணிக்கை முக்கியத்துவம் பெறணும்னா அதுக்கு வந்துட்டு வன்பொருளும் மென்பொருளும் தான் அவசியம். ஸோ அந்த வன்பொருள் மென்பொருள் பயன்பாடு அதிகமானதுனால தான் தகவல் தொழில்நுட்ப தணிக்கை வந்துட்டு முக்கியத்துவம் பெறுது. ஓகேங்களா? அடுத்தது ITAயின் விரிவாக்கம் information technology audit. So information technology ஆடிட்னா அந்த தகவல் தொழில்நுட்ப தணிக்கை தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? தகவல் தொழில்நுட்ப தணிக்கை என்னன்னா ஒரு நிறுவனத்தில் தகவல் தொழில்நுட்பம் கரெக்டாக இருக்கா, அதாவது கட்டுப்பாடாக இருக்கா, அது வந்துட்டு தரவுகள் எல்லாம் பாதுகாப்பாக வச்சுருக்காங்களா அப்படின்னு ஆய்வு பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா தகவல் தொழில்நுட்ப தணிக்கைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த தகவல் தொழில்நுட்ப அமைப்போட வகைப்பாடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப கட்டமைப்பு, தகவல் தொழில்நுட்ப பாதுகாப்பு தணிக்கை. ஸோ ரெண்டாக பிரிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தகவல் தொழில்நுட்ப கட்டமைப்பு என்பது என்ன அப்படின்னு கேட்டுறாங்க. தகவல் தொழில்நுட்ப கட்டமைப்புனா வன்பொருளும் மென்பொருளும் நிர்வாகத்தை திறம்பட நடத்துவதற்கு பணியாளர்களுக்கு எளிதாக உள்ளதா அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா தகவல் தொழில்நுட்ப கட்டமைப்பு. ஓகேங்களா? அடுத்தது பாதுகாப்பு தணிக்கை என்பது ஒரு நிறுவனத்தில் தணிக்கை தரவு வந்துட்டு திருட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்ட்டு பாதுகாப்பாக இருக்கான்னு செக் பண்ணுறது தான் பாதுகாப்பு தணிக்கை. அதாவது நிறுவன தணிக்கை தரவுகளும் தகவல்களும் திருட்டு போன்ற ஆபத்துகளில் இருந்து பாதுகாப்பாக உள்ளதா என்பதை ஆய்வு செய்தால் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு தணிக்கைன்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது தணிக்கையில் பின்பற்றப்படும் தகவல் தொழில்நுட்ப மென்பொருட்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? ஸோ ரெண்டு வகையாக பிரிக்கலாம் தணிக்கையில் பின்பற்ற தகவல் தொழில்நுட்பம். ஸோ அதில் தணிக்கையினே உருவாக்கப்பட்ட மென்பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா IDEA audit software, I auditor, E audit. So இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தணிக்கைக்குனே உருவாக்கப்பட்ட மென்பொருட்களாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது AIMSஇன் விரிவாக்கம், இதுவும் ஆல்ரெடி பார்த்தது தான், ஆடிட் இன்ஃபர்மேஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். ஓகேங்களா? அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசனில் ஒரு சில இங்கிலீஷ் வேர்ட் கொடுத்துருக்காங்க. கலைச்சொற்கள் அறிவோம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் நான் அதை எடுத்துருந்துருக்கேன். இது ஸோ இம்பார்ட்டன்ட் இல்லை, சும்மா பேசிக்காக வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆடிட் அப்படின்னா தகவல் தொழில்நுட்ப தணிக்கை. ஓகேங்களா? அடுத்தது பிக் டேட்டானா மாபெரும் தகவல்கள். ஓகேங்களா? அடுத்தது ஆப்ஸ்னால் பயன்பாட்டு செயலிகள், ஹேக்கர்ஸ்னால் தீங்கிழைப்போர், வேலிடேஷன்னா சரிபார்த்தல், இன்புட்னா உள்ளீடு, என்கிரிப்ட்னா மறைவாக, டிசாஸ்டர் ரெக்கவரினா பேரிடர் மீட்பு. ஸோ சாஃப்ட்வேர்னால் என்னென்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த லெசன் வந்து பார்த்தீங்கன்னா இதோட வந்துட்டு முடியுது. ஸோ கூட்டுறவு தணிக்கை வந்துட்டு ஃபுல்லாகவே முடிஞ்சிடுச்சு. நமக்கு வந்துட்டு ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். இன்னும் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வேறு இருக்குது, அது நாங்கள் டைம் கிடைக்கும் போது போடுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ வரப்போகிற எக்ஸாம் இருக்குது பார்த்தீங்களா, மெயின் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ வரப்போகிற மாடல் எக்ஸாம் இருந்தாலும் சரி, ஸோ அதுக்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி வைக்கலான்னு இருக்கோம். ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை அட்டன் பண்ணணும். அதோட டீட்டெயில் எல்லாமே பின்னாடி ஒரு வீடியோவாக நாங்கள் சொல்கிறோம். அந்த டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ மெயின் எக்ஸாம் எப்படி நடக்குதோ சேம் அதே மாதிரி தான் எல்லா யூனிட்டும் கவர் பண்ணி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்துட்டு டெஸ்ட் வைக்க போகிறோம். ஸோ மறக்காமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதில் கலந்துக்கணும். ஓகேங்களா? ஸோ மாதிரி தேர்வை பற்றி நான் வந்துட்டு சீக்கிரமாக அப்டேட் கொடுக்குறேன். ஓகேங்களா? Thank you.